Hey guys, welcome back to channel. Hope you all doing good. Guys, இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிள் ஆனால் டேஸ்டியான ஒரு chicken gravy எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் எங்களோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸில் டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த chicken gravy பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு முக்கால் கிலோ சிக்கனை மீடியம் பீஸாக கட் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததான் இந்த கிரேவிக்கு நம்ம வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் இருபது பல்லு பூண்டு, கூடவே ஒரு அஞ்சாறு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த chicken gravy குக்கரில் தான் பண்ண போகிறோம். அதுக்கு குக்கர் நல்லா சூடானதும் கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதும் இதில் ஒரு நாலு சின்ன துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பே லீவ்ஸ், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கோங்க. சிக்கன் சேர்த்துட்ட பிறகு கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே குக் பண்ணுங்கள். அப்போ தான் சிக்கன் நல்லா சுருண்டு வரும். குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், அந்த சிக்கன்லேருந்து வந்த தண்ணிலேயே சிக்கன் கொஞ்சமாக வெந்து நல்லா சுருண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் அல்லது காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை மணம் மாறி வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருக்கும்போதே நம்ம தக்காளி பேஸ்ட் அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரஃப்பாக கட் பண்ணின ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, கூடவே ஆஃப் டேபிள் ஸ்பூன் சோம்பு, அஞ்சாறு கேஷ்யூநட், அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பொடி அல்லது உங்ககிட்ட ஃப்ரெஷ் கோகோனட் இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இப்போ நம்ம மசாலா சேர்த்துருக்கிற சிக்கன் கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி பேஸ்ட் சேர்த்துட்ட பிறகு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி இந்த தண்ணியை மட்டும் இப்போ சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்த தக்காளி பேஸ்ட் சிக்கன் அண்ட் மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுதான் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலா எல்லாமே அரைச்சி தான் சேர்த்துருக்கோம். அதனால் நிறைய தண்ணி ஊற்றினாலும் கிரேவி நல்லா திக்காக தான் இருக்கும். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட பிறகு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு வேக வச்சுக்கோங்க.
ஒரு விசிலுக்கு அப்புறம் பாருங்கள், நம்மளோட chicken gravy எவ்வளோ சூப்பராக சிக்கன் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த சிக்கன் கிரேவியை மூடி எதுவும் போடாமல் கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுக்கோங்க. அப்புறம் கிரேவி உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக வேணாம், கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னா இப்போவே ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொஞ்சமாக மல்லி இலைகளை சேர்த்து சர்வ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த chicken gravy சப்பாத்திக்குன்றதுனால நல்லா திக்காக வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும், சாதத்து கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அப்போவே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி மல்லி இலைகளை சேர்த்து சர்வ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான chicken gravy ரெடி ஆகிடுச்சு. இந்த சிக்கன் கிரேவியை சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சிக்கன் எடுத்தால் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.